அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம paramartha guru கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுல அடுத்தது என்னன்னு பாருங்களேன். எவ்வளவு தூரம். இந்த paramartha guru என்ன பண்ணாராம், ஒரு நாள் சாப்பிட உட்காந்தாராம். சாப்பிட உட்காரும் போது, எங்கேருந்தோ ஒரு நல்ல நறுமணம் வருது, இது எங்கேருந்து பாருங்கண்ணா, வெளியிலேருந்து தான் வருது அப்படின்னோடனே அவங்களோட ஆசிரமத்து பக்கத்துல ஒரு மரத்தடியில் என்ன பண்ணாராம், ஒரு வழிப்போக்கன் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாராம். அவருடைய சாப்பாட்டுலேருந்து தான் என்னது அந்த நறுமணம் வந்துதான். சரின்னு இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி எனக்கு இந்த சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு, அது எங்க கிடைச்சிது அப்படின்னு சொல்லி அந்த வழிப்போக்கன்ட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி மட்டியை அனுப்புனாராம். மட்டி என்ன பண்ணா, போய் அவர்கிட்ட கேட்க போனான்னா அவர் சொன்னாராம், பக்கத்து ஊர்ல வந்து ஒரு ஆசிரமம் இருக்கு, அந்த ஆசிரமத்துல தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அந்த ஆசிரமத்துல போய் நானும் வாங்கிட்டு வரேன், எங்க குரு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இந்த வழிப்போக்கன்ட்ட மட்டி வந்து கேட்குறாராம், இந்த ஊர் வந்து எவ்வளோ தூரம் இருக்கு அப்படின்னோடனே 1.5 கிலோமீட்டர் இருக்கு, நடந்து போகணும் அப்படின்னு சொன்னாராம். நடந்து போகணுமா, அவ்வளோ தூரமா போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னோடனே, சரி நம்ம குரு ஆசைப்பட்டுட்டாரு, சரி அங்கேருந்து திரும்பி எங்க ஆசிரமத்திற்கு வர்றதுக்கு எவ்வளோ தூரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அட கடவுளே, நீ போய் அந்த ஊர்ல என்ன மாதிரி ஒரு வழிப்போக்கன் இருப்பான், அவன்கிட்ட போய் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி இப்ப இருந்த வழிப்போக்கன் வந்து சொல்லி அனுப்பிடுவாராம். சரின்னு மட்டி என்ன பண்ணானா, அந்த ஆசிரமத்தை தேடி நடந்து போயிட்டே இருந்தாராம். போகணுன்னா காலை ரொம்ப வலிச்சுதான், இன்னும் எவ்வளவு தூரம் தான் போகணுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி போய் என்ன பண்ணாராம், நம்ம paramartha guru வந்து ஆசைப்பட்டுட்டாரு, அவரோட ஆசை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இப்படி போனாராம். போய் அந்த சாப்பாடை வாங்கிட்டு என்ன பண்ணாராம், அங்கே இருந்து வர்றதுக்காக பார்த்தாராம். அந்த ஊர்ல இருந்த வழிப்போக்கன்ட்ட கேட்டாராம், இது எவ்வளவு தூரங்க ஐயா போகணும் அப்படின்னு. என்னதே, நீ அங்கே இருந்தானே வந்த, உனக்கு இது கூடயா தெரியாது, நீ எவ்வளவு தூரம் வந்தியோ அவ்வளவு தூரம் தான் உங்க ஆசிரமத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராம். அட கடவுளே, எவனுமே உங்களுடைய ஆசிரமத்துக்கு வழி சொல்ல மாட்டேங்கிறானுங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே என்ன பண்ணனா, மட்டி மொனவிக்கிட்டே நடந்து வந்துட்டாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.